உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது 2025 ஆங்கில புத்தாண்டு மகரம் ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மகரத்திற்கு நிகரமில்லை அப்படிங்கிற வார்த்தையை நமக்கு சாஸ்திர ரீதியாக சொல்லி வச்சிருந்தாலும் கடந்த 6-7 வருடங்களாக மகர ராசியை சேர்ந்தவங்க தங்கமாக இருந்தால் கூட தகரமாகத்தான் மதிக்கப்பட்டீங்க அப்படிங்கிறது நம்ம மனசார தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட மகர ராசியை சேர்ந்த நீங்கள், தகரத்தை கூட தங்கமாக மதிக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்காம, நல்லவராக இருந்து கூட நல்லவன் அப்படிங்கிற பெயர் கிடைக்காம, வல்லவராக இருந்து கூட இந்த சமுதாயத்தில் வாழ முடியாமல் கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் பயந்து பயந்து பயம் அப்படிங்கிற விஷயத்துல கவலைப்பட்ட உங்களுக்கு 2025 ஜெயம் அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய நிதர்சனமான ஆண்டாக அமையப்போகுது. வெளியில மதிப்பில்லை, அலுவலகத்தில் மதிப்பில்லை, உத்தியோகத்தில் மதிப்பில்லை, சொந்த பந்தங்களில் மதிப்பில்லை அப்படிங்கிறத விட சொந்த வீட்டிலேயே கட்டிய மனைவியிலிருந்து, அதாவது பெத்த தாயிலிருந்து பெத்து போட்ட புள்ள வரைக்கும் உங்களுக்கு மதிப்பில்லாம தான் இருந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இந்த 2025 பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறுக்க முடியாத, உங்களால் மறக்க முடியாத மிகப்பெரிய மேன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. கல்வியாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும், புத்தர பேராக இருந்தாலும், கௌரவமாக இருந்தாலும், தன செல்வ பாக்கியமாக இருந்தாலும், இந்த உலகத்தில் சகல விதமான சௌபாக்கியங்களையும் சஞ்சலம் இல்லாமல் சந்தோஷமாக அள்ளக்கூடிய, சந்தோஷமாக பெறக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய ஆண்டாக 2025 அமையும் மகர ராசியை பொறுத்தளவுக்கு. திருமண வயசு வந்து திருமணத்துக்கு வரன் வந்து கூட சரியான முடிவு ஏற்படாம தள்ளி போயிருக்கும் இல்லையா? ஒரு வரன் வந்து ஒரு பெண்ணு வந்து தவறி போயிருந்தாலோ தள்ளி போயிருந்தனாலோ தடங்கள் ஆயிருந்தனா ஏத்துக்கலாம். ஆனால் தொடர்ந்து வருகிற வரனெல்லாம் வருகிற சம்பந்தமெல்லாம் தடங்களாகும் பொழுது இந்த உலகத்துல தேவையில்லாத சங்கடம் ஏற்படும் இல்லையா? இனிமேல் நமக்கு திருமணம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு இருந்திருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இத்தனை வருடங்களாக திருமணம் ஆகலை அப்படிங்கிற விஷயத்துக்காக எவ்வளவு தூரம் கவலைப்பட்டீங்களோ அதை விட 2 மடங்கு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நல்ல இடத்துல திருமண வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே அமைய போகுது.
ஏற்கனவே திருமணமாகி குடும்பத்தை பிரிஞ்ச ஒரு சில பேருக்கு நல்ல குடும்பம் அமையக்கூடிய பாக்கியங்களையும் குதூகலமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. தேவையில்லாத கடன், அதாவது கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் இந்த கலிகாலத்தில் இருந்துகிட்டு இருக்கும், அது மறுக்க முடியாது. ஆனால் கடனுக்கு வருமானம் பண்ணி கடன் கட்டணும் இல்லையா? அப்படி கட்ட முடியாம கடனுக்கு கடன் வாங்கி கடன் கட்ட வேண்டிய சூழல் இருந்தது இல்லையா? அந்த மாதிரி சூழலெல்லாம் அடியோடு விலகி கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. சொந்த வீடு இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய வாகனம் அப்படிங்கிறது உங்களுடைய வசதிக்காக அப்படிங்கிறத விட, அடிப்படை தேவைகளுக்கு அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் அமையக்கூடிய 2 சக்கர வாகனம் வச்சிருக்கிற நீங்க 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய நல்லபடியான ஒரு ஆண்டாக 2025 அமையப்போகுது. சொந்த பந்தங்கள்ல, அதாவது சொந்த பந்தங்களுடைய ஆறுதல் இல்லாத ஏச்சு பேச்சுக்களை, ஏளனமான பேச்சுக்களை கேட்டு கவலைப்பட்ட உங்களுக்கு அதன் மூலமாக, அதாவது சொந்த பந்தங்கள் தேவையில்லாமல் உங்களை பேசி சோர்ந்து போன உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகளை மிகுதியாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. எந்த காரியமாக இருந்தாலும் எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி குதூகலமான வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் பலிதமாகக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. ஏதோ ஒரு வாகனம் வாங்கலாம், ஏதாவது ஒரு வீடு வாங்கலாம்னு நினைச்ச உங்களுக்கு இவ்வளவு பெரிய வீடு நமக்கு அமையுமா, இவ்வளவு பெரிய வாகனம் நம்ம வாங்கணுமா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு கடனே இல்லாத வகையில் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை வளர்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. அதனால ஏக்கப்பட்ட காலங்கள் மாறி உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஆண்டாக மகரம் ராசிக்கு 2025 அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.